வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா சீனா பார்டர் இருக்குது பார்த்தீங்களா? பார்டரில் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் சண்டை நடந்துச்சுல, பாங்காங் ஏரி பக்கத்தில் தான் அந்த ஃபைட் நடந்துச்சு. நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க. அந்த பாங்காங் ஏரியிலேயே, ஏரி பக்கத்திலேயே லைன் ஆஃப் ஆக்ஷன் கண்ட்ரோல் பக்கத்தில் கிழக்கு லடாக்கில் இருக்குது அந்த ரீஜியன். அந்த பாங்காங் ஏரி பக்கத்தில் மன்னர் சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய ஸ்டாச்சுவை நம்ம இந்திய ராணுவம் இப்போ திறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் வந்து கிடைச்சிருக்குங்க. கடல் மட்டத்திலிருந்து பதினாலாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் பாங்காங் ஏரி அருகே சிவாஜி சிலையை அமைச்சிருக்காங்க நம்ம இந்திய ராணுவம். அந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த விவகாரம் இருக்குது பார்த்தீங்களா? அதை பற்றி தான் பரவலாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ மிக முக்கியமாக பாஜக ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி? பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் அடங்கிய எஃப்ஐஆர் வந்து லீக் செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா? இது குறித்து தனியாக ஒரு விசாரணை வந்து வேணும், சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புக்கிட்ட இருந்து பதிவுகளை பார்க்க முடியுது. எதுக்காக சிபிஐ விசாரணை கோருகிறோம் அப்படின்னு அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்னன்னா, பாதிக்கப்பட்ட அந்த மாணவி இல்லாம வேற யாராவது மாணவிகள் அந்த ஞானசேகரனால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியணும். இப்போ அவங்க எப்படி இந்த கேஸை எடுத்துக்குவாங்க? பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் வெளிவந்திருக்கு, அப்ப நம்மளும் புகார் கொடுக்க முன் வந்தா நம்மளை பற்றிய விவரங்கள் வெளியே வந்தாலும் வந்துடும் அப்படின்னு பயந்துட்டு அந்த மாணவிகள் புகார் கொடுக்க முன் வராம தயக்கத்தில் இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அப்போ யாரு அந்த எஃப்ஐஆரை வந்து லீக் பண்ணுது? சென்னை கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆயிருச்சு அப்படின்னு சென்னை கமிஷனர் சொல்றாரு. ஆனா பாஜக தரப்பு கிட்ட இருந்து பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, லீக் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரஸ் மீட்ல பேசுறாரு. அப்போ இது குறித்து சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு பாஜக தரப்பு கிட்ட இருந்து நிறைய பேர் குரல்கள் எழுப்புறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சென்னை உயர்நீதிமன்றம் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இழப்பீடாக இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாயை தமிழக அரசாங்கம் வழங்கணும், உடனே வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சாங்க. இதன் பின்னணியில சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாயிட்டாங்க அப்படிங்கிற அந்த நியூஸ் வந்த உடனேயே பாஜக தரப்பு கிட்ட இருந்து வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக தரப்பு கிட்ட இருந்து வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் அதை வந்து விசாரிச்சாங்க. அதுல பாஜக தரப்பு போட்ட அந்த வழக்குல தான் அந்த பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் வந்து கசிஞ்சிருக்கு, அதனால இழப்பீடு கண்டிப்பா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பு, பாஜகவுடைய லாயர் மிஸ்டர் மோகன்தாஸ் அப்படிங்கிறவர் தான் வழக்கு வந்து போட்டிருக்காரு. அவர் தான் வாதிட்டு இருக்காரு. அவர் தான் பாதிக்கப்பட்ட மாணவி சார்பாக கோர்ட்டில் வந்து வாதம் புரிஞ்சிருக்காரு. பாஜக தரப்பு கிட்ட இருந்து தான் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு கோர்ட்டில் வந்து அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக பாஜகவினர் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கால அவரே அவர் அடிச்சுக்கிட்டாரு. அதன் பிறகுதான் இது இந்தியா முழுவதும் பெரிய தலைப்பு செய்தியாக மாறினுச்சு இந்த விவகாரம். அடுத்து கோர்ட்லையும் பாதிக்கப்பட்ட மாணவி சார்பாக பாஜக லாயர் வந்து வாதிட்டு இருக்காரு. இழப்பீடு வழங்கணும் அப்படிங்கிற டிபா டிமாண்டை பாஜக முன் வச்சிருக்காங்க. இதன் எதிரொலியாக தான் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஒரு சகோதரனாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பக்கபலமாக அண்ணாமலை இருக்காரு அப்படின்னு பாஜகவினர் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம்? நேஷனல் கமிஷன் ஃபார் உமன், தேசிய மகளிர் ஆணையம் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் நடந்த பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை விசாரிப்பதற்காக இன்னைக்கு சென்னை வந்திருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸுக்கு போய் விசாரணை நடத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் நாலு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாஜக நிர்வாகியாக இருக்கக்கூடிய குஷ்பு இருக்காங்களே, குஷ்பு அவர்களை மாலை முரசு ரிப்போர்ட்டர் வந்து ஃபோன் பண்ணி தமிழக பாஜக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்ல நீங்க வந்து கலந்துக்கிறது இல்லையே, முன்னாடியெல்லாம் ஆக்டிவா பாலிடிக்ஸ்ல இருப்பீங்க, இப்ப கலந்துக்கிறது இல்லையே அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு குஷ்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூப்பிடுறது இல்லை அதனால கலந்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு அவர்கள் பதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் கூப்பிடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கேள்வி எழுப்ப, அதை நீங்க கட்சி ஹெட்டுக்கிட்ட தான் கேட்கணும், அண்ணாமலை அவர்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அதை வந்து மாலை முரசு இப்போ வீடியோவா செய்தியாக பிரேக்கிங் நியூஸாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு குஷ்பு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நான் பேசும்போது என்னுடைய வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன், நான் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா, இதுக்கு பேர் தான் ஜேர்னலிசமா அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, பாஜக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு யார் வரணும் யார் வேண்டாம் அப்படிங்கிறது நான் முடிவெடுக்கிறது கிடையாது. கேசவ விநாயகம் இருக்காருல்ல, பாஜகவுடைய அமைப்பு செயலாளர், அவர் தான் முடிவெடுக்கிறாரு, அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.